ஏசாயாவின் தீர்க்க தரிசன புத்தகம் ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை ஒருவர் வாசிக்கும்படி உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். ஏசாயாவின் தீர்க்க தரிசன புத்தகம் திருப்பிக் கொள்ளுங்கள், ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். உன் மேல் இருக்கிற என் ஆவியை நான் உன் வாயில் அருளின என் வார்த்தைகளையும் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் சந்ததியின் சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென், அல்லேலூயா. இந்த வசனத்தினுடைய அருமையான ஒரு அர்த்தம், கர்த்தர் நம்மோடு ஒரு பெரிய உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுவோமா? அல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் யாரையும் சாதாரணமாக கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை. ஏதோ தற்செயலாக கர்த்தர் உங்களை தெரிந்து கொள்ளவில்லை. ஆண்டவர் நம்மை அழைக்கும் பொழுது, நம்மை தெரிந்து கொள்ளும் போது ஒரு உடன்படிக்கையை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். ஆமென். ஒருவேளை நீங்க பாரம்பரியமான ஒரு கிறிஸ்துவ குடும்பமாக இருக்கலாம், ஒருவேளை பாதியிலே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கலாம். வேதம் சொல்லுகிறது, சந்ததியினுடைய சந்ததியில், ஒருவேளை பாரம்பரியமான கிறிஸ்துவ குடும்பத்திலே நீங்கள் பிறந்திருந்தால் உங்கள் தகப்பனார், உங்கள் தாத்தா, உங்கள் பாட்டனாரை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு தேவன் ஒரு உடன்படிக்கை பண்ணி இருக்கிறபடினால் தான் இன்னைக்கு ஆண்டவர் உங்களை அழைத்திருக்கிறார். ஆமென். ஒருவேளை பாதையிலே நான் மற்ற இடங்களிலிருந்து நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன் என்று சொன்னால் உனக்கும் ஆண்டவர் ஒரு உடன்படிக்கை பண்ணி தான் கர்த்தர் அழைத்திருக்கிறார். உன்னுடைய சந்ததி சந்ததியாரை ஆண்டவர் அப்படி ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள்ளே ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அதை நாம் மறந்து போகக்கூடாது என்பதுதான் இன்றைக்கு தேவனுடைய வார்த்தையாக இருக்கிறது. இது எப்படி இருக்குதுமா? சந்ததியிலிருந்து சந்ததிக்கு. ஆமென், அல்லேலூயா. ஆண்டவருடைய உடன்படிக்கை எப்படி இருக்கிறது? சந்ததியிலிருந்து சந்ததிக்கு கடந்து போகிறதாய் காணப்படுகிறது. ஆமென்.
உங்ககிட்ட பண்ணியிருக்கிற உடன்படிக்கை உங்க பிள்ளைகளுக்கும் அது உரியதா இருக்கிறது, உங்களுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் உரியதா இருக்கிறது. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென், ஹல்லேலூயா. அதனால தான் சில நேரத்தில் நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய சந்ததியார் தேவனை சில நேரத்தில் மகிமைப்படுத்துகிறார்கள், சில நேரத்தில் ஆண்டவரை துதிக்கிறார்கள். சின்ன பிள்ளைங்க சில நேரத்தில் ஆண்டவருடைய பாட்டை பாடுதுன்னு சொன்னா ஆண்டவர் பண்ணின உடன்படிக்கை அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நிறைவேறுகிறது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. கடந்த நாட்களில் இந்த சின்ன பசங்களை கூப்பிட்டு நான் உங்ககிட்ட பேசினேன். என்ன பேசினேன்? என் கூட ஆராதனை நீங்கள் பண்ணுறீங்களா? ஹல்லேலூயா. பெல்சி, ஏஞ்சல் பிள்ளைங்க, நம்ம ஜோஷா பிள்ளைங்கள்லாம் கூப்பிட்டு என் கூட ஒரு பாட்டு நீங்கள் ஆராதனை பண்ணுறீங்களான்னு சொன்னால் அவங்க ஆர்வமாக வந்தாங்க. ஆமென், ஆர்வமாக வந்தாங்க. கூட ஜியாவும் வந்துச்சு, பியூலா பொண்ணும் கூட வந்துச்சு. ஆமென், நானும் பாட போகிறேன்னு சொல்லி. ஹல்லேலூயா. இவங்க பாட விட்டு கொஞ்ச நேரம் பார்க்கும்போது இஷ்டத்துக்கு பாடினுங்கிறாங்க. நான் சொன்னேன், நீங்கள் தப்பு தப்பாக பாடினீங்கன்னா நான் என்ன செய்வேன், உங்களை விட்டுட்டு வேற ஆளை மாற்றிப்பேன். ஆமென், ஹல்லேலூயா. உடனே அந்த ஜியா பொண்ணு, பியூலா பொண்ணு சொல்லுது, நீ வேற ஆளை மாற்றினா சர்ச்சு எப்படி நடக்குதுன்னு நான் பார்க்குறேன். ஆமென், ஹல்லேலூயா. சர்ச்சு நடத்த முடியுமா உன்னால? ஆமென், ஹல்லேலூயா. சர்ச்செல்லாம் உடைச்சி போட்டுருவேன். ஆமென். பாருங்க, ஆண்டவர் சந்ததியின் மேல் சந்ததியான செய்கிறார். தன்னுடைய ஆவியை ஊற்றி இருக்கிறபடினால்தான் அந்த பிள்ளைகளுக்கு அந்த வைராக்கியம் வருகிறது. ஆமென், ஹல்லேலூயா. நான் செய்யணும், நான் பண்ணணும்ன்ற அந்த வைராக்கியம் வருகிறது. சின்ன வயசுல அவங்களுக்கு என்ன தெரியும், நீ ஆளை மாத்தினா நான் என்ன பண்ணுவேன், சர்ச்சு எப்படி நடத்துறேன்னு பார்த்துறேன். ஆமென், ஹல்லேலூயா. நான் எதற்காக சொல்லுகிறேன்னு சொன்னா, வேதம் அதுதான் சொல்லுகிறது. சந்ததியின் சந்ததியின் வாயிலிருந்து என்ன செய்வதாலா நீங்குவதில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.